விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்த தொடர்ந்து உங்கள் கட்சியுடைய ஓட்டு ஓரளவு வந்திருக்காங்க. இது வந்து இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் எதிர்பார்த்த வாக்குகள் வந்திருக்கா?
அது வந்து இடைத்தேர்தலில் வந்து நாங்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு அதிமுக அதில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுதான் அது பின்னடைஞ்சிருச்சு. நாங்கள் அப்படி பின்னடைய முடியாது. வளருகிற கட்சி, நாங்கள் எங்கள் கருத்தை விதைச்சிக்கிட்டு மக்களுக்கு எங்கள் வேட்பாளரை அறிமுகப்படுத்திக்கிட்டு ஒவ்வொருத்தரும் இப்படி ஒரு கட்சி இருக்குன்னு சொல்லணும். அதுதான் முதன்மையானது. அதை நாங்கள் செஞ்சோம். நீங்கள் இதை எப்படி பார்க்கணுன்னா, உண்மையிலே இது தேர்தலாக நடத்தப்படுதா, இதை நீங்கள் ரசிக்கிறீங்களா, ஏற்கிறீங்களா? ஒரு பத்திரிகையாளராக, ஒரு பொது மனிதனா, ஒரு குடிமகனா இந்த போக்கு சரியானது தானே? எல்லா அமைச்சர்களும் அங்கே கூடி ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர் நின்றுட்டு எல்லா சட்டமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினரையும் கூட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கணக்கில்லாத காசு, துணிமணி, அவங்களுக்கு உணவு, அவங்களுக்கு எல்லாம் கொடுத்து ஒரு அந்த இதுலேயே வச்சு மக்களை, அப்புறம் நீங்கள் வாக்கு செலுத்தி வர்றதுல அதையும் மீறி கள்ள ஓட்டும் போடுறீங்க. இது எந்த மாதிரியான அணுகுமுறை? இது எப்படிப்பட்ட ஆட்சி முறை? இதை எப்படி நீங்கள் ரசிக்கிறீங்க, ஏற்கிறீங்க? இதில் என்ன நீங்கள் வந்து இதை தேர்தலுங்கிறீங்க? எந்த மாறுதல் இதில் வரும்? இதே அமைப்புக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்தாகணுங்கிற நிலைமைக்கு நீங்கள் தள்ளுறீங்க எல்லாரையும். அப்போ நீங்கள் இதை மாற்றுறதுக்கு என்ன வழின்னு நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. புதிதாக ஒரு ஆற்றல் வந்தால் அதை சிதைக்கிறதுக்கு, அதை ஒழிக்கிறதுக்கு தான் நீங்கள் காசு கொடுக்காம இந்த பிள்ளைகள் போராடுறாங்க அப்படின்னு ஒரு குறிப்பு கூட கிடையாது. ஒன்று சாதிய உணர்ச்சி, மத உணர்ச்சி, இதுக்குள்ளே தான் நிற்கிது. அதிகபட்சமாக காசு, அந்த சாதி, மதம், சாராயம், பணம், சாப்பாடு, இதுதானே இங்கே நீண்ட காலமாக இந்த கட்சிகளின் அரசியல் கோட்பாடாக இருக்குது. இதில் என்ன மாற்றத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க? இப்போ இந்த வெற்றி எப்படி நீங்கள் கொண்டாடுவீங்க?
அந்த பகை.
மனச்சான்று இருந்தால் எப்படி கொண்டாடுவீங்க?